புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் அறுபத்தி ஒன்பது. ஒரு கள்ளிக்காட்டு விவசாயி ஆட்டுக்கறி, கோழிக்கறி, பறவைக்கறி, பன்றிக்கறி, உடும்புக்கறி, எலிக்கறி கூட தின்னுவானே தவிர மாட்டுக்கறி தின்னமாட்டான். மாட்டை அடித்து தின்னுவது என்பது குடும்பத்தில் ஓர் ஆளை அடித்து சாப்பிடுவது மாதிரி. எந்த கறிக்கும் மாட்டுக்கறி தாழ்ந்ததல்ல. ஆனால் மாட்டுக்கறி தின்னமாட்டேன் என்னும் விரதம் மாட்டின் மீது அவன் கொண்டுள்ள பாசம், விசுவாசம். தனக்கு சோறு போடும் மாட்டை கூறு போட விரும்பாது கள்ளிக்காட்டு கலாச்சாரம். மானம், வருமானம், சாப்பாடு, வீடு இதெல்லாம் விவசாயம் இல்லாமல் இல்லை. அந்த விவசாயமே மாடு இல்லாமல் இல்லை. வேட்டையாடி தின்ற விலங்குகளை விவசாயத்திற்கு அடக்கி பூட்டியதில் தொடங்கியதுதான் மனித குலத்தின் நாகரிகம். காட்டு மாட்டை அடக்கி வென்ற முதல் மாட்டுக்காரன் அந்த இனக்குழுவின் தலைவனாவான். காலம் அவனுக்கு கண்ணு, காது, மூக்கு வைத்து சிவபெருமான் ஆக்கியது. அவனை காளை மாட்டு வாகனத்தின் மீது அமர்த்தி வேறு அழகு பார்த்தது. பிறகு அவனையே கடவுளாக்கி கைகூப்பியது. இப்படியெல்லாம் கருதி கொண்டு பேயத்தேவர் சிவபெருமானை சொந்தக்காரனாக்கி கொள்வார். ஆறிப்போன களியும் ஆறாத உள்ளமும் ரொம்ப நேரம் சண்டை பிடிக்க கடைசியில் ஆறாத உள்ளமே வென்றது. எம் மாட்டுக்கு கூலங்கீலம் போட்டு வச்சிருப்பாங்களோ, இல்ல கொலப்பட்னியா போட்டு கொண்டு புடுவாங்களோ, நினைத்து நினைத்து தொண்டை வலித்து வலித்து வார்த்தை கட்டி கொண்டது பேயத்தேவருக்கு. ரெண்டு வயசுல இருந்து பதினாலு வருஷமா அந்த வீட்டுக்கு ஓடா தேஞ்ச மாடு இல்லையா? ஒன்னு செவலக்கால, இன்னொன்னு மயிலக்கால. ரெண்டு மாடுகளும் என்ன அழகு, என்ன பொருத்தம். ஜோடி சேர்ந்து ரெண்டும் மூஞ்சிய தூக்கி முன்னங்கால எட்டு வச்சு நடந்தா சும்மா எட்டு திசையும் விட்டெரியுமே. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கோபுரம் ரெண்டு மேலமாசி வீதியில் இறங்கி ஒன்னப்பாரு என்னப்பாருன்னு நடந்து போனா எப்படி இருக்கும்? பேயத்தேவர் மாடு ரெண்டும் நடந்து போனா அப்படி இருக்கும். கடந்த பதினைந்து ஆண்டுகளாக அவர் மனிதர்களோடு வாழ்ந்த நேரத்தை விட மாடுகளோடு தான் நிறைய நேரம் வாழ்ந்திருக்கிறார். நிம்மதியாகவும் வாழ்ந்திருக்கிறார்.